ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நாம் தமிழக அரசு பள்ளிகளில், மாநகராட்சி பள்ளிகளில் உள்ள பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் குறித்து ஒரு முழுமையான விவரத்தை பார்க்கலாம். நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டுமே இல்லை, இந்த பிடி மற்றும் பிஆர்டியோடைய vacancy increase பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதற்கு உண்டான போராட்டங்களையும் தற்சமயம் ஆசிரியர்கள் வந்து நடத்திட்டு வராங்க. ஸோ இந்த போராட்டங்கள் எந்த அளவுக்கு நடந்துகிட்ருக்கு, போராட்டத்துடைய இறுதி கட்டத்தில் என்ன நிகழுது, இதை பற்றிய ஒரு முழுமையான தகவலை இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாங்க. ஸோ பட்டதாரி ஆசிரியர்கள் எல்லாமே தற்சமயம் காத்திருப்பு போராட்டத்தில் நடத்துகிறாங்க. ஸோ இந்த வந்து பார்த்திங்கன்னா சென்னை டிபிஐ வளாகம் முன்பாக பட்டதாரி ஆசிரியர்கள் எல்லாருமே காத்திருப்பு போராட்டங்கள் நடத்துகிறாங்க. ஸோ இந்த காத்திருப்பு போராட்டங்கள் பட்டதாரி ஆசிரியர்கள் உடனடியாக அரசு ஆசிரியர் காலி பணியிடங்களை நிரப்ப வலியுறுத்தி ஆசிரியர்கள் சென்னை டிபி வளாகம் முன்பாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அதன் விவரங்களை வழங்குவதற்காக சில தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிபி வளாகத்துடைய நுழைவாயில் ஏராளமான பட்டதாரி ஆசிரியர்களும் இடைநிலை ஆசிரியர் பணி வாய்ப்பு கேட்டு காத்திருப்பு போராட்டத்தை ஈடுபட்டக்கூடிய காட்சிகள் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒவ்வொரு ஆசிரியர்கள் கண்களிலும் கண்ணீர் மல்க எப்பொழுது நமக்கு ஆசிரியர் பணி கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பில் இந்த ஆசிரியர்கள் தற்பொழுது காத்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தமிழகம் முழுவதும் சுமார் 7371 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் இருப்பதாக தமிழக பள்ளிக்கல்வித்துறை அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலம் தெள்ள தெளிவாக தெரிகிறது, இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் எண்ணிக்கை குறைவாக இருப்பது போல் காண்பித்து தேர்வுகளை நடத்துவதாக ஆசிரியர்கள் பள்ளிக்கல்வித்துறையின் மீது மாபெரும் குற்றச்சாட்டை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பட்டதாரி ஆசிரியர்களுக்கான மறு நியமன தேர்வு என்பது 3192 பணியிடங்களுக்கு மட்டுமே நடத்தியதாகவும், அதில் 2200 பணியிடங்கள் மட்டுமே நிரப்போது அதற்கு ஆன பணி ஆணைகளை துவங்கிவிட்டு மற்ற காலி பணியிடங்களை ஸோ அன்னோன் வேக்கன்சிஸில் போட்டு இருப்பதாக தகவல்கள் வந்திருக்குங்க. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் எல்லாமே மன வருத்தத்தில் இருக்காங்க. ஸோ எப்போ தான் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடிவு காலங்கள்லாம் கிடைக்கும், எப்போ தான் எங்களுக்கு பள்ளி வாய்ப்பு கொடுக்கும். ஸோ பட்டதாரி ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் நியமன தேர்வில் வெற்றி பெற்ற ஆசிரியர்கள் நடத்தும் மாபெரும் கவன ஈர்ப்பு போராட்டம். ஸோ காலி பணியிடங்களை உடனடியாக அதிகரிங்க, எவ்வளோ சீக்கிரம் எங்களுக்கு காலி பணியிடங்களை அதிகரிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் காலி பணியிடங்களை அதிகரிங்க. ஸோ இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுக்கான மறு நியமன தேர்வு என்பது 3192 பணியிடங்களுக்கு மட்டுமே நடத்தியதாகவும், அதில் 2200 பணியிடங்களை மட்டுமே நிரப்புவதற்காகவும் ஒரு அரசு இந்த எக்ஸாம்ஸ் எல்லாமே நடத்தியிருக்காங்க. இதனால் வந்து ஆசிரியர்கள் எல்லாமே நொந்து திரும்பவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டிபி வளாகத்தின் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய நிகழ்வை நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள் வேதனைகளாக தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் ஒன்றுதான், திமுக ஆட்சி வந்தால் இந்த பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்ற வாக்குறுதி, அந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற கூறி அப்பொழுது அவர்கள் முகங்களில் தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சராக இருந்த கருணாநிதியின் அந்த முகமூடியை போட்டுட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. ஸோ இவர்களுடைய பேச்சை வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் விரைவில் ஏற்று ஒரு சுமூகமான முடிவை ஏற்படுத்துவார் அப்படின்றத நிச்சயமாக நம்ம எதிர்பார்க்கலாங்க. ஸோ நண்பர்களே, இதுதாங்க தமிழக அரசு பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் இருக்கிற போராட்டம். ஸோ இன்று வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் ஒரு போராட்டத்தை நடத்துகிறாங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா போராட்டங்கள் நடத்த நடத்த அரசு என்ன முடிவு வெளியிடுவாங்க அப்படின்றத விரைவில் நாம் பார்க்கலாம். ஸோ அன்பில் மகேஷ் அவர்களும் வேக்கன்சிஸை புதுசாக மாற்றலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் பண்ணிகிட்ருக்காங்க. பொறுத்து வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.